வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திருமண வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிங்கன்னா சூப்பர் ஜாம் பட்டன் சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், ஏன்னா மோடி ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு மேலே வந்துட போகிறாரு. இப்போ விவேகானந்தர் பாறையில் இன்னியோட முடிஞ்சோனையும் நாளைக்கு தேர்ட்டியத்து இங்கே வந்து செக் பண்ணிட்டாங்க. அந்த படையினர், அந்த செக்யூரிட்டி இங்கே வந்து தியானம் மேற்கொள்ள போகிறார். தேர்ட்டி தேர்ட்டி ஒன் ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே யார் யார் மந்திரி எல்லாமே அதில் ரெடி பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும், அஃபிஷியலும் வருவாங்க. போன தடவை உத்தரகாண்டில் இருந்தார், இந்த தடவை தியானத்துக்கு விவேகானந்தர் பாறை கன்னியாகுமரி வர்றார். இவன் அதே நாளில் இந்த கூட்டணி போட்டிருக்க மம்தா வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி கெஜ்ரிவால் உள்ளே போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் கேட்குறாரு. எப்படி ஸ்டாலின் போகிற அப்படியே டிஆர் பாலு போகிற அப்படியேன்னு தெரியல. முதல்ல எவ்வளோ சீட்டுன்னு தெரியாமல் போ கூட்டணி போட்டு யார் இது பண்ண போகிறாங்க? ராகுல் சொன்னால் முதல்ல யாருன்னே சொல்ல பிஎம் கேண்டிடேட்டு. இப்போ ராகுல் சொன்னால் இப்போவே மம்தா ராம் அவங்க வரமாட்டேன் இவங்க வரமாட்டேங்கிறாங்க. ஒரு கெப்பாசிட்டி மம்தாவுக்கு இருக்குது, ஆனால் ஒத்துப்பாங்கன்னு தெரியாது. ராகுலுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இது வந்தால் தான், அதுக்கு முன்னாடியே கூட்டணி போடுறது போடுறாங்க. சரி, மோடி வந்துட்டா என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே குறிப்பிட்டது தான். மம்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் கூட்டணிக்காரங்கள்லாம் ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க நிறையா. ஸோ அதில் வந்து எப்படி இங்கே சீட்டு இந்த தடவை ஜாஸ்தி தான் வரும் வெஸ்ட் பெங்காலில். வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, தெலுங்கானா கை கொடுக்க போது எந்த இடத்துல லாஸ் ஆகுதோ, பாம்பே மும்பையில் வந்து அந்த கட்சி வந்து துண்டாக இருக்கனால அங்கே கொஞ்சம் லாஸ் ஆகும். தமிழகத்தில் டிஎம்கே கொஞ்சம் வரத்தான் வரும் ஸ்ப்ளிட்டிங்கில், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ சில சீட்டுகள் போகிறோம் இங்கே பிஜேபி. அதுதான் இப்போவே களமாடுன்னு பிஜேபியில் இருக்க நபர்லாம் களை எடுக்க போகிறார். மேலே இருக்கவங்க கீழே வரலாம், கீழே இருக்கவங்க மேலே போகலான்னு சொல்லிட்டு நேற்று சூடாக பேசியிருக்காரு. மேலே ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காரு. ஃபுல் பவராக வர போகிறார் அண்ணாமலை. இனிமேல் அவரை எதிர்த்து ஒன்றும் கேட்டு எங்கேயும் சொல்ல முடியாது. அது தவிர அந்த அமைப்பு செயலாளர் ஆர்எஸ்எஸ் கேசவ விநாயகன்றவர், அவர் கொஞ்சம் பவரை குறைக்கிறதுக்கு நாலு பேர் வரலாம். இன்னொருத்தர் ரவிக்குமார்னு ஒருத்தர் வர போகிறார் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக. அதாவது நாலாக பிரிக்க போகிறாங்க அந்த பவர், அமைப்பு ஆர்கனைஸ் செக்ரட்டரி பவர். ஏன்னா பார்த்தீங்கன்னா முக்கியமாக திமுக எதிர்த்து கேண்டிடேட்ஸ் அதெல்லாம் போட முடியல, அது ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வானதி பொன்ராசம் நேற்று வந்து அட்டன் பண்ணல. ஹெச் ராஜா மட்டும்தான் அவர் அப்படியே சப்போர்ட் போய்க்கிறார், அப்படியே அண்ணாமலையோட அட்டன் பண்ணார் சீனியரில். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. இது இது போகும் மேலே ஏற்கனவே கொடுத்துருக்காரு. ஏன்னா இருபத்தாறுக்கு இப்போவே கேண்டிடேட்ஸ் டிக்ளேர் பண்ணிடுவார் கூட்டணியோடு சேர்ந்து. இன்னும் சில கட்சிகள்லாம் வரா மாதிரி கொண்டு வந்து வேறு மாதிரி கொண்டு போவார்.
அதுக்கான ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கும். இதுக்கிடையில் இப்போது கெஜ்ரிவால் பஞ்சாபில் வந்து கட்சி வந்து கலைக்க மாட்டாங்க. கெஜ்ரிவாலுடைய அந்த இதுக்கு கட்சி உடைக்க பார்ப்பாங்க. அதே கதை தான் இங்கேயும் நடக்கலாம். ஆட்சியை கலைச்சி மேலே போய் அந்த மாதிரி ஆட்சியை எதையும் கலைச்சதில்லை. அந்த சிம்பதி கிரியேட் ஆக பண்ணுறதில்லை இது வரைக்கும். காங்கிரஸ் தான் நல்லா நூறு தடவை பண்ணியிருக்கு. அப்போ ஒருவேளை இங்கே ஏக்நாத் ஷிண்டே மாதிரி வர இது மாதிரி இது ஆகலாம். அது பார்க்கணும் எப்படி பண்ணுறாங்க இங்கே. ஆனால் ஒன்று, எப்படியும் ஊழல் பண்ண இந்த ரீஜியல் பார்ட்டில் காணாமல் பண்ணிடுவார். இனி மோடி வந்து மூணாவது முறை அயன் லீடர் மாதிரி வரப்போகிறார். அதான் எல்லாம் பதறான். இப்போ இப்போது கவனிச்சிங்களா, லண்டன் போயிட்டு வந்ததுலேருந்து இது வரைக்கும் உதயநிதி வாயை திறக்கல ஐயா. அந்த சனாதன மேட்டரில் பூரா கன்சல்டேட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அதில் இது பண்ணிட்டாங்கன்னா ஆறு ஏழு வருஷத்துக்கு நிற்க முடியாது. அப்புறம் தான் துணை முதல்வர் ஆட்சி கலையுது, கட்சி உடஞ்சுன்னு யார் எங்கே போய் உட்கார போகிறார்? ஏன்னா international drug matter international level இருக்குது. ஸோ அதை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் ஏடிஎம்கே துண்டாக போச்சு, திமுக தானாக அழிஞ்சு போக போகுது. அது ஏற்படுத்திக்கிட்டான், அவ்வளோதான். அதாவது என்னென்னா, எதிர்கட்சி ஆட்சிகள் இருக்குன்னு தெரிஞ்சுமே அவ்வளோ தூரம் கொள்ளையடிச்சிருக்காங்க. என்ன இவர் தண்ணியை பற்றி ஒன்றும் கேட்க மாட்டேறாரு. அவன் அணை முல்லைப்பெரியாறு அணை கட்டுறேன்றான், அவன் தண்ணியை கேட்கலன்னு சிவகுமாரே சொல்லிட்டான். அப்படி துணை முதல்வர் கர்நாடகா இந்த கூட்டணி பேச போய் அப்போ தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுறது மக்கள்? பேசிக்காது. அப்புறம் தான் நீ தர்றது மற்ற வாக்குறுதியெல்லாம். ஸோ இப்படி கேடுகட்ட அரசாங்கம் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாது. இதை ஒரு வழி கொண்டு வந்துருவார். கொண்டு வந்தால் தான் அண்ணாமலைக்கு பண்ணணும். சும்மா எனக்கு சீட்டு கொடுங்க, மந்திரி கொடுங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு இல்லை. அது எத்தனையோ ஒரிசா நவீன் பட்நாயக் இருந்தால் அங்கே போய் சப்போர்ட் பண்ணிடுவார். ஜெகன் ரெட்டி இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவார். இந்த தடவை சந்திரபாபு நாயுடு தான் சீஃப் மினிஸ்டர் ஆவார். ஜெகன் ரெட்டி எதிர்கட்சியாக வந்து சில சீட்டுகள் வரும், அவ்வளோதான் அந்த அளவு. ஸோ இப்படி இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த பாண்டியன் நவீன் பட்நாயக் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவரை ஏற்றுக்கவே இல்லை அந்த கட்சிக்காரர். அதை சொல்லி தமிழர்கள்னு ஒரு டங் ஸ்லிப்பாக ஏதோ வந்துருச்சு போல மோடி இதில். சாவி தமிழர்கள் கையில் இருக்குன்னு உடனே திருடனா திருடனான்னு ஸ்டாலின் சொன்னால் அப்படி யோகி சிகாமணி மாதிரி திமுக எல்லாம் கரெக்டு மாதிரி அப்படி தானே வார்த்தை வந்து முடிச்சோம். அதுதான் பார்த்து அப்படி ரொம்ப கிளவர் மூவ் நம்மளை. அதுதான் இன்னும் ஏஜ் இருக்குது, எங்கேயோ போவார். உடனே இந்துத்துவா ஜெயலலிதான்னு எடுத்து விட்டார். அதுக்கு சில விளக்கெல்லாம் கொடுத்தாரு, வீடியோ போட்டார். கரை சேவை அனுப்புகிறாங்க, இப்போ கோயில் இருந்தாலும் போயிருப்பாங்க அப்படின்லாம். அது இப்போ சுற்றிட்டு இருக்கு, அது அமுந்து போச்சு பாண்டியன்றது. அதுதான் அது கிளவர் மூவ். இன்னும் பாருங்க சாட்டையை சொல்லிட்ட போகிறோம். அப்படி நிறைய பேர் வெளியில் தள்ளுவாங்க பிஜேபியில். யார் யார் ஒர்க் பண்ணல, பணத்தை எடுத்துகிட்டு போனால், பணம்னா மக்கள் கொடுக்கறதுக்கு இல்லை, அந்த கட்சிக்காரன் ஏதோ சாப்பிட்றதுக்கு படுறது உழைக்கிறவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை யார் அமுத்தினான்னு தெரியல. அப்புறம் டேஸ்ட் மேலேயும் கொடுத்தாச்சு. இப்போ நாலாம் தேதி ரிசல்ட் வந்தப்புறம் திராவிடங்கள் ஒளியும் அண்ணாமலை எழுவார். இதுக்கடையில் சீமான் வேறு நான் கீழே போயிட்டா கட்சி, நீ கட்சியெல்லாம் கலைக்க வேண்டாம் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி பதிலடி கொடுத்துட்டாரு சீமான். இருக்கட்டும்ன்ற மாதிரி. எதுக்கு இந்த மாதிரி உளர்றாங்கன்றது தெரியல ஒரு பக்கம் என்ன. ஸோ மொத்தம் சீட்டு சில கன்வெர்ட் ஆனாலும் பர்சன்டேஜ் வந்தாச்சு அப்படிங்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்சியாக எனக்கு ஃபஸ்ட்டு வேறு வழி இல்லை டிஎம்கேனாக்கா செகண்டாக வரும். தேர்டாக பெண்ணுக்கு தள்ளப்பட்டு எடப்பாடி காலி பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு எட்டு பத்து சீட்டில் கண்டிப்பாக வரப்போகிறதில்ல. அப்படி இருந்தால் அவர் தைரியமாக இருப்பார். இல்லைன்னா எடப்பாடி மாற்றம் வரும். இந்த பக்கம் கூட்டணி முறியும். காங்கிரஸ் இப்போ நாங்கள் தனி இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம தனியாக நிற்கிறேன்னு இப்போ இருக்கிற தலைவர் சொல்கிறார். அப்படி எங்களுக்கு என்ன ஒருத்தட்ட அஞ்சு பத்து சீட்டு கேட்க வேண்டியிருக்கு. அது இனிமேல் நடக்காது. ஏதோ பார்த்து சூடு போட்ட மாதிரி பிஜேபி வளர்றதை பார்த்து நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் நடக்காது. அப்படி எங்கேயோ லெவலில் கொண்டு போயிடுவார் அண்ணாமலை. அப்படி ஊழல் இல்லாமல் இருந்து உருப்படியாக இருந்தால் தான் கொஞ்சம் தலை நிமிரும் தமிழகம். அந்த கடன் அடைக்கிறதுக்கே நல்லாகும். அப்போது டெல்லி இருக்கிற கட்சி பிஜேபி தான் நிற்க போகுது எத்தனை வருஷம் ஆனாலும் பல ஆண்டு. அப்போ இங்கே பிஜேபி வந்தால் தான் இதாகும். அதுக்கு தான் பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ கை தேர்ந்த அரசியல்வாதியாக திராவிடங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவார். அதுதான் சொல்கிறாரு, நான் இங்கிருந்து அதை முடிச்சு விட்ருவேன், அதுதான் பதவியெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான் அப்படின்ட்டு. அப்போது இப்போ பர்சன்டேஜ் சில சீட்டுக்கு வந்தாலே ஜீரோலேருந்து அது பெரிய இது, அதில் பெரிய உத்வேகம் எடுக்கும் பிஜேபியில். அப்போ தொண்டர்லாம் மேலே கொண்டு வந்தாச்சுன்னா வேறு மாதிரி. இப்போ ஜெயலலிதா எங்கேயோ இருந்தவங்களை கொண்டு வந்து மேலே உட்கார வைப்பாங்களா, அந்த மாதிரி மாற்ற போகிறாரு ஸ்டைலில் ஃபுல் பவரோட. அதுக்கப்புறம் தான் ஆட்டம் இருக்குது ஜூன் நாலுக்கு அப்புறம். பத்தாவதுக்கு இது எப்படி பண்ண போகிற அமித்ஷா, திமுக உடைக்கிறதா இல்லை என்ன எப்படிங்கிறது இப்போவே எல்லாம் யார் யார் உள்ளே போகிறதெல்லாம் ரெடியாக இருக்கும். ஊழல் பண்ணது, இந்த ச இது மண் மணல், பத்தாவதுக்கு அந்த ட்ரக் ஜாபர் சாதிகள் எல்லாமே லிஸ்ட்டு கையில் வச்சுருப்போம். ஜூன் அப்புறம் ஆறு ஏழு தேதியில் பதவி ஏற்றப்பறம் தான் தெரியும். ஏன்னா அவர் சார்க் மாநாடு வேறு போகணும் ஃபாரினுக்கு. அதுக்கு முன்னாடி இன்டிமேஷன் கொடுத்து போயிடுவார், எல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க வேலையை திமுக நோக்கி கணைங்க தொடக்க தொடுக்க. ஸோ பார்ப்போம், ஒரு நாலஞ்சு நாள் ரிசல்ட் வரத்துக்கு இருக்கு. ஒரு ஏழாம் கட்ட தேர்தல் முடிஞ்ச அப்புறம் இல்லையா, இந்த வாரத்தில் பார்ப்போம். நன்றி, ஜெய்.